எந்த கிரகத்தோட தசை நடக்கும் பொழுது ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, நூறு கோடி இப்படி பல மடங்கு பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. நவ கிரகங்களில் ராகு மட்டும்தான் ஒரு மாய கிருஷ்ணன். ராகு மட்டும்தான் ஒரு பச்சோந்தி கிரகம். கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் சிறு வயதிலிருந்து என்ன குறும்பு செஞ்சாலும் மக்கள் அதை எப்படி பெருமையாக பேசிக்கிட்டாங்களோ, கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அறுபதாயிரம் கோபியரோட இருந்தாலும் கூட அது எப்படி பெருமையாக எடுத்துக்கிட்டாங்களோ, அது மாதிரி ராகுவை பொறுத்தவரைக்கும் ஒரு போத கிரகம், போக கிரகம் இருந்தாலும் கூட ராகு திசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது செல்வ செழிப்பான அபரிமிதமான பணத்தை கொட்டி கொடுத்துட்டு போயிடும். அப்படிப்பட்ட ராகுவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட கிரக இணைவுகள் இருக்கும் பொழுது கோடிகளை கொட்டி கொடுப்பாருன்னு பார்த்துடலாங்க. ஒரு சிலர் ஷேர் மார்க்கெட்டில் நூறு கோடி சம்பாதிச்சிருப்பாங்க, திடீர்னு பல மடங்கு சம்பாதிப்பாங்க. எலான் மஸ்க்லாம் பார்த்துட்டுனா ஒரு பத்து பதினைந்து வருடத்தில் பல மில்லியன் கோடி சம்பாதிச்சிருக்கிறார். அப்போ என்ன காரணம்னா, ராகு தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது, ராகு ஒரு சில இடங்களில் இருக்கும் பொழுது, சில பாவங்கள் வலுத்து இருக்கும் பொழுது, அது பாவாதிபதி பொறுத்தவரைக்கும் சுபராக இருந்து சுபர் பார்வையில் சுபர் தொடர்புல ராகு இருந்தால் தசையை நடத்தும் பொழுது அபரிமிதமான பணம் கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னா, ராகு கேதுக்கள் நிழல் கிரகமாக இருந்து பச்சோந்தி கிரகமாக இருக்கிறனால அந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, பார்வை எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ராகுவை பொறுத்த வரைக்கும் கேதுவை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேர்த்தில் அந்த ராகு மட்டும் பதினெட்டு ஆண்டுகள் தசையை நடத்துறதுனால அந்த ராகு இருள் கிரகமாக இருந்து பச்சோந்தி கிரகமாக இருந்து மற்ற கிரகங்களுடைய கதிர்வீச்சுகளை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால, உதாரணமாக ராகுவை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியை போல செயல்படுவார். இரண்டாவது, ராகு எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரோ, சுப கிரகமோ பாவ கிரகமோ, அந்த கிரகத்தை போல செயல்படுவார். அந்த ராகுவை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கிரகத்தை போலவும் செயல்படுவார். ராகு எந்த நட்சத்திரத்துடைய சாரத்தில் இருக்கிறாரோ அந்த அதிபதி போல செயல்படுவார். எல்லாத்துக்கும் மேலே அவர் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தின் வழியாக செயல்படுவார். அப்போ பார்த்துக்குங்க, ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாயக்கண்ணன், மாயக்கிருஷ்ணன். ராகுவை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதியை போல செயல்படுவார். தான் கூட இணைந்திருக்கக்கூடிய கிரகத்தை போல செயல்படுவார். பார்த்த கிரகத்தை போல செயல்படுவார். ராகு நின்ற நட்சத்திர அதிபதியை போல செயல்படுவார். ராகு நின்ற பாவத்தை செயல்படுத்துவார். அப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் பச்சோந்தி கிரகமாக இருந்தாலும் கூட எல்லாத்தையும் கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மை ராகு கேதுக்களுக்கு இருந்தாலும் ராகு மட்டுமே நீண்ட நெடிய தசையை நடத்துறதுனால ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் பல்லாயிரம் கோடி, பல நூறு கோடி, லட்சம் கோடி சம்பாதிக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ராகு தசையில் மட்டும்தான் சம்பாதிச்சிருப்பாங்க. ராகு தசையில் மட்டும்தான் பணம் கிடைச்சிருக்கும். இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகத்துடைய ஆகர்ஷ சக்தி இழுத்து தன் வழியே கொடுப்பார்.